இன்றைக்கி நம்ம வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுருக்கோம், ஊறுகாய் போட போகிறோம். ஊறுகாய் எலுமிச்சம்பழத்தில் நான் போட்டதில்லை, ரொம்ப நாள் ஆச்சு போட்டு, வருஷக்கணக்கில் ஆச்சு. இப்போ நம்ம வந்து போடுவோம். ஒரு பழத்தை வந்து நாலாக வெட்டிக்கிடுவோம். ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டோம்னா அந்த சொலை வந்து பெருசு பெருசாக கிடக்கும். கொஞ்சம் பொடியாகவே வெட்டி போடுவோம். ஒரு பழத்தை நாலாக வெட்டினா சரியாக வரும். நம்ம பிளாஸ்டிக் வாளி என்கிட்ட சின்னதாக இல்லை, அதனால் இதில் போடுறேன். கொஞ்சம் தான் இருக்குது எலுமிச்சம்பழம் வெட்டி வச்சுருக்கோம், இதை அதில் போட்டுக்குருவோம். ஏன்னா சில்வரில் நம்ம போடக்கூடாது, ஈய பாத்திரத்துலேயும் போடக்கூடாது. நமக்கு ரெண்டு நாளைக்கு நம்ம வந்து இதை ஊற வைக்க போகிறோம் உப்பு போட்டு. அப்போ நமக்கு வந்து பாத்திரங்கள் ஓட்டை விழுந்துடும். இது பிளாஸ்டிக்கில் போடலாம், இல்லை மண் பாத்திரத்தில் போடலாம், இல்லைன்னா மங்கு இருந்துச்சுன்னா அதில் போடலாம், இல்லை கண்ணாடி பாத்திரத்தில் போடலாம். இப்போ என்கிட்ட சின்னதாக இல்லாததுனால இந்த வாளியில் போடுறேன் நான். ரெண்டு நாளைக்கு நல்லா ஊறணும். அதுக்கு உப்பு வந்து நிறையா போடணும். இந்த அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து வினிகர் ஊற்றிக்கிடுவோம். இது நனையிறது. இப்போ இதை வந்து நல்லா குலுக்கி விட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஊறினா கூட பரவாயில்ல. அப்படியே மூணு நாள் ஊறிச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அப்புறம் ஊறுகாய் தாளிக்கும் போது இந்த ஊறுகாயை அந்த எலுமிச்சம்பழம் வந்து வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி ஊறி போயிடும். உப்பெல்லாம் நல்லா பிடிச்சி போயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டு சாயங்காலம் காலையில் போட்டோம்னா சாயங்காலம் ஒரு தடவை குலுக்கி விடணும். இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு தடவை குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு இந்த உப்பெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு போனதுக்கப்புறம் மூணு நாள் ஊறினதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து பார்க்கணும். நம்ம வந்து ஊறுகாய் போடுறதுக்கு எலுமிச்சம்பழம் வெட்டி நம்ம ஊற வச்சுருக்கோம் உப்பில் ரெண்டு நாளாக. இப்போ அதை மசாலாஸ் அரைக்கிறதுக்கு நம்ம கடுகும் வெந்தயமும் வறுத்துக்கிடுவோம். நல்லா எண்ணெய் ஊற்றக்கூடாது, வெறும் பாத்திரத்தில் தான் வறுக்கணும். இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். இப்போ இந்த கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். நல்லா கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெடிச்சிருச்சு, தட்டி வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து வெந்தயம் போடுவோம். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம்தான் பழம் போட்டிருக்கேன் எலுமிச்சம்பழம், அதனால் ரொம்ப வெந்தயம் போட வேண்டாம். கடுகு வெந்தயம்லாம் ஓரளவு போட்டால் போதும். நம்ம ஒரு கால் கிலோ கிட்ட தான் எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். இப்போ வெந்தயம் எந்த அளவுக்கு நமக்கு வந்துருச்சு, நல்லா நல்லா இதுவும் பொறிப்பட்டுருச்சு. இதையும் ஒன்றா போட்டுருவோம். இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். நம்ம பாத்திரத்தை காய வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கடுகு போடுவோம்.
இது நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த எலுமிச்சம்பழத்தை போடுவோம். நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். உப்பு வந்து நம்ம நேற்று கொஞ்சம் போட்டோம், இன்னைக்கு கொஞ்சம் போடுவோம். உப்பு நிறையா இருந்தால் தான் கெட்டு போகாது. காரத்துக்கு தனி மிளகாய் பொடி. ஏன்னா ஊறுகாய்னாலே உப்பு உரப்பு தான் அதிகமாக இருக்கும். இது வந்து நான் ரெண்டு நாள் தான் இந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி நான் ஊற வச்சுருக்கேன். இன்னும் நம்ம பாட்டிலில் அள்ளி வச்சிட்டோம்னா நமக்கு இது காலியாகும்னா நல்லா சூப்பராக ஊறிடும். நம்ம டெய்லி நம்ம அள்ளி வச்சு நிறையா சாப்பிட போகிறோம். ஒன்று ரெண்டு எடுப்போம். நம்ம அடுப்பு வந்து நல்லாவே குறைச்சி வச்சுருக்கோம். நம்ம மிளகாய் பொடி போட்ட உடனே அதில் உள்ள தண்ணி எல்லாமே இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம ஏற்கனவே நனையா வச்சுருந்தோம்ல, அதில் உள்ள தண்ணி. ஏன்னா நம்ம ஏற்கனவே வினிகர் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து இதை வந்து வெந்தயமும் கடுகையும் நல்லா வறுத்தோம், அதை பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் இந்த ஊறுகாய்க்கே மணம். ஊறுகாய் வந்து அந்த இந்த பொடியெல்லாம் உணுக்கி போட்டால் தான் நல்லா ஊறுகாய் மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அந்த பொடியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம வந்து நல்லா வறுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். ஆற வச்சு தான் நம்ம அதை பொடி பண்ணணும். சூடாக மிக்சி ஜாரில் போட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் அதை ஆற வைக்கணும். இப்போ இதெல்லாம் போட்டு இந்த கிளறி விட்டுட்டோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஊறுகாய் போட்டாச்சு. நம்ம இதை நல்லா ஆற விட்டு நம்ம வந்து பாட்டெல்லாம் அள்ளி வச்சுக்கிற வேண்டியதான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து ஒரு பெரிய ஒரு மஞ்சட்டி நிறையா ஊறுகாய் போட்டு வச்சிரும். ரெண்டு கிலோ கிட்ட போடும் எலுமிச்சம்பழம். நாளைக்கு ஒரு கால் கிலோ கிட்டத்தையும் போட்டிருக்கேன். இதுவே காலி ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு சொல்ல முடியாது. அதனால தான் நான் வினிகர் ஊற்றினேன். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஊறுகாய் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டோம். அதனால் ஊறுகாய் போட்டு வச்சுருக்கோம். எப்போயோ ஒரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கலாம். தயிர் சாதம் எதுக்காவது ஒன்று எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஊறுகாய் போட்டு வச்சுக்கிறது நல்லது தானே. நம்ம பாக்கெட்டில் வந்து நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். ஊறுகாய் பிடிக்காதுன்னு கிடையாது. ஊறுகாய் வந்து வெள்ளைப்பூட்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து எப்பயும் நாங்கள் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிருவோம். தேவைன்னா எடுத்துக்கிடுவோம். இப்படி நம்ம ஊறுகாய் போட்டு பெரிய பாத்திரத்தில் அள்ளி வச்சு காலி பண்ணது கிடையாது. இப்போ நான் போட்டிருக்கேன், வீடியோவில் போட்டு காட்டணுங்கிறதுக்காக நான் செஞ்சுருக்கேன். வினிகர் நான் ஊற்றுனதுக்கு காரணம், இது வந்து வெளியே வச்சுருந்தாலே ரெண்டு மாதத்து வரைக்கும் கூட கெட்டு போகாது. நம்ம உப்பும் நிறையா போட்டிருக்கோம். பிரிச்சுக்களை வச்சுக்கிட்டோம்னா வருஷக்கணக்கில் கெட்டு போகாது. ஊறுகாய் இது பிரிச்சுக்களை வச்சுக்கிட்டு முடிஞ்சிருச்சு வேலை. நல்லா அழகாக கெட்டியாக வந்துருச்சா. நமக்கு எண்ணெய் வந்து ஒரு நூறு கிராம் நூறு மில்லிக்கிட்ட ஊற்றுனேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா அது ஒரு மணமாக இருக்கும். இன்னும் இது வந்து நல்லா ஊறுச்சுன்னா கலரே மாறிடும். இந்த மஞ்சள் கலர் மாறி ஒரு மாதிரி கருப்பு கலர் மாதிரி வந்துடும். ஒரு அரக்கு கலரில் வந்துடும் ஒரு எலுமிச்சம்பழ தொளி. அது வந்துச்சுன்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இது வந்து நம்ம பாட்டிலில் அள்ளி வச்சுட்டாலே அதாவே ஊறிடும்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஊறுகாய் போட தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. என்னையே மாதிரி போட தெரியாதவங்களுக்கு நான் செஞ்சுருக்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.